பிடிக்கல.
ரோலிங்.
அதை சொல்லு. ஆக்ஷன்.
இனி என் பின்னால வராத, உன்னை எனக்கு பிடிக்கல. உன்னை
பிடிக்கல, அதனால நான் ஊருக்கு போகிறேன்.
மாட்டெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஐயோ டைலாக் மறந்துடுச்சு.
ப்ரோ, அவங்க தான்.
டைலாக் மறந்துருச்சா? பஸ் ஏறி இல்லாமா?
ரோல்.
தம்பி ரெடியா?
ஆ, இனி என் பின்னால வராத, உன்னை எனக்கு பிடிக்கல.
ஆக்ஷன்.
நல்லவன் நினைச்சு காதலிச்சதுக்கு நான் வெக்கப்படுறேன்.
வேதனைப்படுறேன், துக்கப்படுறேன், துயரப்படுறேன்.
நேராக பண்ணுறேன்.
வேற ஏதாவது படம் இருந்தால் சொல்லு.
வீட்டுக்கு போகிறேன்.
வீட்டுக்கு போகிறேன்.
கரெக்டாக தானே சொல்லியிருக்கேன்.
கரெக்டாக.
ரோல்.
ஆக்ஷன்.
இனி என் பின்னால வராத, உன்னை எனக்கு பிடிக்கல.
உன்னை எனக்கு பிடிக்கல, உன்னை காதலிச்சு நான் வெக்கப்படுறேன்.
நல்லவன் நினைச்சு காதலிச்சதுக்கு நான் வெக்கப்படுறேன்.
நாம
டெய்லி இந்த முச்சந்திலே உட்காந்துருக்க,
டெய்லி இந்த முச்சந்திலேயே உட்காந்துருக்க, வேலைக்கு போகிற பழக்கம்லாம் கிடையாதா?
வேலைக்கெல்லாம் போக மாட்டியா? நல்லதா போச்சு.
நல்லதா போச்சு.
டைலாக்கை மறந்துட்டேன். அதானே டைலாக் மறந்துட்டேன். சூப்பர், வேற லெவலு. கேட்டு
போனா நான் கட் பண்ணி போட்டேன்.
சரி நீங்க அப்படியே
உன்னை எனக்கு பிடிக்கல. அது கரெக்டாக அந்த மாடுலேஷனுக்கு இனி பின்னாடி வராத, உன்னை எனக்கு பிடிக்கல, உன்னை நல்லவன்னு நினச்சி காதலிச்சு நான் வெக்கப்படுறேன்.
ம்
டெய்லி இந்த முச்சந்திலே உட்காந்துருக்க, வேலைக்கு போகிற பழக்கம்லாம் கிடையாதா? நல்லா மூக்கு மட்டும் குடிக்க வேண்டியது. அதை நல்லா பார்த்து அவனை பார்த்து நல்லா மூக்கு மட்டும் குடிச்சிட்டு எவனையும் போட்டு அடிக்கிறது. ரைட்டு தான், நல்லா தான் போச்சு.
ம்
இப்போ எதுவும் உன்னை பற்றி தெரிஞ்சது அப்படி.
ரோலிங்.
ம்
ஆ
ஓகே.
ரெடி, ஆக்ஷன்.
இனி என் பின்னால் வராத, உன்னை எனக்கு பிடிக்கல.
உன்னை எனக்கு பிடிக்கல,
உன்னை நல்லவன் நினச்சி காதலிச்சதுக்கு நான் வெக்கப்படுறேன்.
நான் வெக்கப்படுறேன். டெய்லி இந்த முச்சந்திலே உட்காந்துருக்க,
டெய்லி இந்த முச்சந்திலே உட்காந்துருக்க, வேலைக்கு போகிற பழக்கம்லாம் கிடையாதா? நல்லா மூக்கை விட்டு குடிக்க வேண்டியது, எவனையாச்சும் போட்டு அடிக்க வேண்டியது.
நல்ல மூக்கு.
உன்னை கட்டிக்கிட்டா நானும் இந்த முச்சந்தியில் தான் உட்காந்துருக்கணும். நல்லதா போச்சு. இப்போவாது உன்னை பற்றி தெரிஞ்சதே.
என்னடி தெரிஞ்சது என்னை பற்றி?
அப்போவே சொன்னாங்க, நான் தான் கேட்கல.
சொன்னாங்கல்ல, அப்புறம் என்ன மயிருக்கு லவ் பண்ண, அப்படியே போக வேண்டியது தானே. ஏ இல்லை இல்லை, நான் சொன்னேன் அது பண்ணியா?
ம் பண்ணேன், அதை தெரிஞ்சாம.
நீ பண்ணுறது கேமரா பார்த்து பண்ணணும்ல, நீ அந்த பக்கம் திரும்ப யாருக்கு தெரியுது?
லைட்டாக வந்துச்சு.
லைட்டாக வந்துச்சா? இன்னும் நல்லா ஒரு ஒரு கட்டுப்பு அப்படி வச்சுட்டு. ஆ யார் நீ தானா?
நீ பேசலாம்.
ஆ சரி பேசு.
ரோலிங்.
ஆக்ஷன். இனி என் பின்னால் வராது, உன்னை எனக்கு பிடிக்கல,
இனி என் பின்னால் வராத, உன்னை எனக்கு பிடிக்கல. உன்னை நல்லவன் நினச்சி காதலிச்சதுக்கு நான் வெக்கப்படுறேன்.
நான் வெக்கப்படுறேன். டெய்லி இந்த முச்சந்திலே உட்காந்துரு,
டெய்லி இந்த முச்சந்திலே உட்காந்துருக்க, வேலைக்கு போகிற பழக்கம்லாம் கிடையாதா? நல்லா மூக்கை மட்டும் குடிக்கிறது, எவனையாச்சும் போட்டு அடிக்கிறது.
உன்னை கட்டிக்கிட்டு
உன்னை கட்டிக்கிட்டா நானும் இந்த முச்சந்தில தான் உட்காந்துருக்கணும்.
நானும் முச்சந்திலே உட்காந்துருக்க வேண்டியதுதான். நல்லதா போச்சு.
நல்லதா போச்சு.
இப்போயாவது உன்னை பற்றி தெரிஞ்சது.
இப்பயாவது உன்னை பற்றி தெரிஞ்சதே.
என்னடி தெரிஞ்சது? பேசுறா, என்னடி தெரிஞ்சது உன்னை பற்றி?
அப்போவே சொன்னாங்க, நான் தான் கேட்கல.
சொன்னாங்கல்ல, அப்படியே என்ன மயிருக்கு லவ் பண்ண, அப்படியே போக வேண்டியதானே.
திரும்பி பாரு, உள்ள வா. ஆ கட்டு.
அங்கே டைலாக் எழுதுறது ரியாலிட்டியாக
உனக்கு தெரிய வேணாமா?
சரி, ஓகே.
Ready, roll, action.
இனி என் பின்னால வராத.
உன்னை எனக்கு பிடிக்கல, சுத்தமா பிடிக்கல,
உன்னை எனக்கு பிடிக்கல. நல்லவன் நினைச்சு உன்னை காதலிச்சதுக்கு நான் வெக்கப்படுறேன்.
வேதனைப்படுறேன், துக்கப்படுறேன், படு துயரப்படுறேன். சரி, நல்லா இருக்கு. அதான் அந்த கட் பண்ணிக்க.
ஒன்றும் இல்லை.
ரோலிங்.
Ready, action.
ஆடாம ரெண்டு பேசு.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா.
எத்தனை நாளைக்கு? ஆயுசு பூரா.
ஆயுஸ் பூரா.
உருட்டு உருட்டு.
உருட்டு உருட்டு.
நான் கொஞ்சம் வெக்கப்படுங்க. அப்படியே மில்லி மீட்டரில் வெக்கப்படுங்க.
வராது. விட்டுறதான் விட்டுருவாங்க.
அவர் பாருங்க. டான் டான் டான்.
கண்ணு கண்ணு நோக்கியா
ஆ, கண்ணு கண்ணு நோக்கியா நோக்குதா? கையை வச்சு மறைச்சிக்கிட்டா எப்படி?
சிரிக்குது. Okay, ready, cut.
சுட்டும் விழிச்சுடரே.
ஏன் அதெல்லாம் பண்ணக்கூடாது ப்ரோ.
ஏய், அதெல்லாம் நாங்கள் சொல்லவே இல்லையாப்பா.
நீங்கள்
என்னப்பா அது தொட்டுலாம் பேசுகிற? Rolling, Action.
role.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா.
எத்தனை நாளைக்கு?
2 நாளைக்கு.
அதுக்கு நான் என்ன சொல்றது?
ஏ பிரதர், நீங்கள் என்ன பேசுனீங்களா இல்லையா?
பேசலாம். எத்தனை நாளைக்கு?
எனக்கே கேட்கல, நல்லா சொல்லுங்கள். எத்தனை நாளைக்குன்னு கேளுங்க.
எத்தனை நாளைக்கு?
ஆ.
ரோலிங்.
ஏய் இரு, ஒரு நிமிஷம். ஆசிக்குள்ள உள்ள உள்ள ஃப்ரேம் தெரியல, பரவாயில்ல.
தெரிய மாட்டாருங்க அவரு.
உள்ள வா, உள்ள வாடா, உள்ள வாடா, உள்ள வா.
சேர போட்டு இருந்துங்க.
ஒரே ஒரு டைலாக், உருட்டு உருட்டு, அது மட்டும் சொல்லு.
இல்ல இல்ல, இது இருந்துங்க. சத்தியமா தெரிய மாட்டேங்குங்க. மேல இருக்கீங்க.
இங்கே வாடா.
ரோலிங்.
Rolling, action.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா.
ரொம்ப பிடிக்கும்டா.
எத்தனை நாளைக்கு?
ஆயுஸ் பூரா.
உருட்டு உருட்டு.
உருட்டு.
கட்டு கட்டு. ஐயா, நீங்கள் ஏன் கையை இந்த நான் டைலாக் பேசும்போது சொல்லிடுறீங்க? பிடிக்கும்டா, நல்லா சொல்லு, பார்த்துக்க. லவ்வோட சொல்லு. அப்படியே கண்ணு பூரா லவ் தான் இருக்கணும், வேறு ஒன்றுமே இருக்கக்கூடாது. ரெடி? அவனை பாரு, அப்படியே ரொமான்டிக்காக பாரு.
Rolling.
Ready, rolling, action.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா.
எத்தனை நாளைக்கு?
ஆயுஸ் பூரா.
ஆ, உருட்டு உருட்டு.
நல்லா உருட்டு.
உள்ள போயிட்டாருங்க.
நல்லா உருட்டு.
இப்போ பாருங்க, ரொமான்டிக்காக பாருங்க. ரெண்டு பேரும் பார்த்துங்க, நல்லா பாருங்க. அப்படியே காதல் ரெண்டு பக்கம் ஃபயரில் இழுத்துக்கணும்.
சுற்றும் மேலே சுடரே, சுற்று மேலே சுடரே.
ஆசைக்கு அவங்க ரெண்டு பேரும் பார்க்க, நீ ஏன் பார்த்துட்டு இருக்க? நீ சுண்டி இழுத்துருவ போல இருக்கா? ஆ போதும், ஏதோ பாட்டுக்கிட்டு போட்டு விடுவோம் போங்க. வெக்கப்பட்டியா? கண்ணை மறைச்சிக்க, கண்ணை ரெட்டி மறைச்சிக்க. ஐயோ, கண்ணை மறைக்காதம்மா.
கண்களுக்கு
அவரை பாரு. ஆ போதும்.
அங்க ஒரு குறுக்கு ஒரு பிளாஸ்டிக் வந்தா பின்னாடி.